ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கேழ்வரகு, சோளம், அதுக்கப்புறம் நம்ம பாரம்பரிய அரிசி வச்சு ஒரு தோசை மாவு ரெடி பண்ண போகிறோங்க. எப்பயும் நம்ம பாலிஷ் பண்ண அரிசியில் தான் இட்லி, தோசை இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்றோம். இந்த மாதிரி பாலிஷ் பண்ணாத அரிசியில் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி தோசை, இட்லி அப்படியே பூ மாதிரி இருக்குங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருளை வந்து மெஷர்மெண்ட்டோடு எடுத்துருவோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் தாங்க எடுத்திருக்கேன் அளவு எடுக்கிறதுக்கு. நீங்கள் கிளாஸ் எடுத்துக்கலாம், இல்லை கப் எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணம் அளவுக்கு சோளம், வெள்ளை சோளம் இருக்குல்ல, அது நான் எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் வெள்ளை சோளத்துக்கு ஒரு கிண்ணம், அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்து கேழ்வரகு. இந்த கேழ்வரகுல வந்து உங்களுக்கே தெரியும் நிறையா கால்சியம் சத்து இருக்குது. பொண்ணுங்களுக்கு வந்து ஏஜ் கூட கூட எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி தோசை வகைகளை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் நாங்கள் வந்து எப்பயுமே கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு கிளாஸ், ஒரு கிண்ணத்துக்கு சோளமும் வெள்ளை சோளமும், ஒரு கிண்ணத்துக்கு கேழ்வரகும் எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க அரிசி வந்து பாரம்பரிய அரிசி வந்து என்ன அரிசினா கல்லுண்ட சம்பா அப்படின்னு ஒரு அரிசிங்க. இந்த அரிசி வந்து மலச்சிக்கலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப பாரம்பரியமான அரிசிங்க. ஒவ்வொரு அரிசியும் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வாயில் போட்டால் மெல்ல முடியாது இது. இந்த அரிசியை வந்து நம்ம சோறாகவும் ஆக்கி சாப்பிட முடியாது. இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட முடியும். ஒன்று கஞ்சியாக வச்சு குடிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி தோசை மாவு, இடியாப்ப மாவு, புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க இந்த அரிசியில். நான் வந்து இன்றைக்கி தோசை செய்ய போகிறேன். ஒன்று ஒன்றா அந்த அரிசியில் என்ன செய்யலான்னு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ ஒரு கிண்ணம் சோளம், ஒரு கிண்ணம் கேழ்வரகு, 2 கிண்ணம் வந்து இந்த கல்லுண்ட சம்பா அரிசி வந்து போட்டிருக்கேன். இப்போ 4 கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் வந்து உளுந்து போட்டிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு கிண்ணம் சோளம், ஒரு கிண்ணம் கேழ்வரகு, 2 கிண்ணம் கல்லுண்ட சம்பா. மொத்தம் 4 கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் உளுந்து, வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம், கருப்பு உளுந்து கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டுட்டு இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நல்லா களைஞ்சி ஊற்றிடுவோங்க. நான் ஒரு ரெண்டுலேருந்து 3 தடவை நல்லா களைஞ்சிட்டேன் இதை. ஏன்னா உங்களுக்கு கேழ்வரகுல வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் டஸ்ட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் ஒரு ரெண்டுலேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி மறுபடியும் ஊற வைக்க போகிறோம். இது வந்து எவ்வளோ நேரம் ஊறணும்னா ஒரு 6 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், இவ்வளோ நேரம் ஊறினா தாங்க கரெக்டாக மாவு அரைக்க முடியும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கல்லுண்ட சம்பா அரிசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? அந்த அரிசி அது வந்து சிவப்பு கலரில் இருக்குங்க, டார்க் சிவப்பு கலரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. மலச்சிக்கலுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. அதனால தான் அந்த அரிசி போட்டிருக்கேன். மேக்ஸிமம் இட்லிக்கும் நான் இப்போ வந்து இந்த கல்லுண்ட சம்பா அரிசி தான் போட்டு அரைக்கிறது. இட்லிக்கு வந்து எப்படின்னா 3 கிளாஸு இட்லி அரிசினா 2 கிளாஸ் இந்த கல்லுண்ட சம்பா அரிசியை போட்டுருவேன். இல்லைன்னா 3 கிளாஸ் கல்லுண்ட சம்பா, 2 கிளாஸ் இட்லி அரிசி அந்த மாதிரி போடுவேன். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ 6 மணி நேரம் கழித்து நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியவும் நம்ம வடிகட்டிடுவோம். ஏன்னா இந்த கேழ்வரகு சோளம்லாம் டக்குன்னு புளிக்கக்கூடியதுங்க. அது வந்து புளிச்சு வந்துடும் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் புளிப்பு இருந்தால் கூட டக்குன்னு மாவு இன்னும் சீக்கிரமாக புளிக்க வச்சிரும். அதனால் நமக்கு அந்த தண்ணியும் வேண்டாம். அந்த தண்ணியவும் கழுவி கீழே ஊற்றியாச்சு. எந்த கிரைண்டர் வந்தாலும் இந்த கல் கிரைண்டரை வச்சு தாங்க எனக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குது. என்கிட்ட அந்த கிரைண்டரும் இருக்குது, வெட் கிரைண்டரும். ஆனால் இந்த கிரைண்டரில் அரைக்கிறது தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் தெரியுதுங்க எனக்கு. அதை தூக்கி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி கழுவிட்டு கழட்டி அதை மாட்டுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுது. இது வந்து அப்படியே நம்ம கைட்டே தேய்ச்சி ஓட விட்டு கழுவி விட்டுறலாம். சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த கிரைண்டர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம எப்பயும் தோசை இட்லிக்கு அரைப்போம்ல, அதேமாரி தண்ணி ஊற்றி நீங்கள் மாவை வந்து அரைச்சிக்கோங்க. வேறு எந்த ஒரு பதமுமே கிடையாது. ஓரளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க போதும். தோசை இட்லிக்கு அரைக்க மாதிரி எப்படி அரைப்பீங்களோ அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிட்டுங்க. அந்த மாவு வந்து அள்ளிடலாம். அது கலரே பார்த்திங்களா, நீங்கள் வந்து கேழ்வரகு போடலைனாலுமே இந்த கல்லுண்ட சம்பா அரிசி போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரெட் கலராக சூப்பராக இருக்குங்க. அதோட இன்னொன்று என்னென்னா, இந்த கல்லுண்ட சம்பா வந்து நாங்கள் வீட்டில் வந்து நிறையா யூஸ் பண்ணுறோம். அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க. தோசையெல்லாம் நீங்கள் அப்படியே பூ மாதிரி இருக்கும், அப்படியே பிஞ்சு போயிரும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் கேழ்வரகு சோளம்லாம் போடாமல் இட்லி தோசைக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைப்பேன் அரிசி போட்டு. அதில் கல்லுண்ட சம்பாவும் போட்டு அரைப்பேங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நான் என்ன அரிசி பாரம்பரிய அரிசி யூஸ் பண்ணுவேன்னா கருடன் சம்பாவும் யூஸ் பண்ணுவேங்க. அதுவும் மலச்சிக்கலுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப நல்லது. இன்னொன்று, இதெல்லாம் ரொம்ப பாலிஷ் பண்ணாத அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த காலத்து அரிசி பாருங்கள், நல்ல அரிசியெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ உள்ள அரிசி பாலிஷ் பண்ணி நம்ம ரொம்ப சின்னோண்டு அரிசியாக சாப்பிட்றோம். கேரளாக்காரங்க இதுக்கு தான் பெரிய பெரிய அரிசியை சாப்பிட்றாங்க போலங்க. பாலிஷ் பண்ணாத அரிசியில் ஏகப்பட்ட சத்து இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் பாலிஷ் பண்ணாத அரிசி போட்டிருக்கேன். இப்போ நமக்கு மாவெல்லாம் ரெடி ஆகிட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ நான் வந்து எப்போ நான் இதை வந்து ஊற வச்சோம்னா, மதியம் ஒரு 2 மணிக்கு ஊற வச்சேன். 2 மணிக்கு ஊற வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் கழிச்சு ஒரு 8 மணிக்கு நான் வந்து அரைச்சிருக்கேங்க. நைட்டு மதியம் ஊற வச்சுட்டு நைட்டு 8 மணிக்கு அரைச்சிருக்கேன். 8 மணிக்கு அரைச்சா 9 மணி ஆகிட்டா அரைச்சி முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் புளிச்சு வந்துடும். ஏன்னா சீக்கிரமே புளிச்சு வந்துடும் இந்த மாவு. 6 மணி நேரமே 5 மணி நேரத்துலேயே 6 மணி நேரத்துலேயே புளிச்சு வந்துருங்க. அதனால் நீங்கள் வந்து ஏன் நான் மதியமே ஊற போட்டேன்னா, கல்லுண்ட சம்பா அரிசி வந்து ஊறுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் மதியமே ஊற போட்டுட்டேன். இன்னொன்று சோளமும் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் போட்ட பொருள் எல்லாமே ஊறுறதுக்கு கொஞ்சம் பொருள் தான் டைம் தான் எடுக்கும். அதனால தான் சீக்கிரமே ஊற போட்டேன். ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரமாவது ஊறணும் இந்த அரிசி. அதனால தான் ஊற போட்டு எடுத்து வச்சாச்சு. எப்படி புளிச்சு வந்துட்டு பாருங்கள். இன்னொன்று, நீங்கள் ரொம்ப நிறைய அரைச்சி வச்சிடக்கூடாதுங்க. சீக்கிரம் புளிச்சு புளிச்சு போயிடும். அதனால் வேண்டாம். உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ ஒரு 2 நேரத்துக்கு 3 நேரத்துக்கு நீங்கள் ஆட்டி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே தேவையில்லை.
அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப புளிச்சிரும் பார்த்துக்கோங்க. இப்போ மாவை பூரா நீட்டாக கிளறி கிண்டி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தோசை சுட தான் வேண்டியது இருக்குது. இதுக்கு ஒரு கார சட்னி வந்து டக்குன்னு பார்த்துடலாம். இந்த சட்னிக்கு வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழமான பச்சை மிளகா 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வத்தல் கூட போடணுனாலும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு 12 சின்ன சின்ன பூண்டு பல்லாக இருக்குது, அதனால் ஒரு 12 பூண்டு பல். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ டக்கு டக்குன்னு சமைக்க போகிறோம். மல்லி இலையும் கொஞ்சம் எடுத்து கழுவி வச்சுட்டேங்க. இப்போ டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் சட்னியை. ஒரு வடச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் தான் நான் வந்து எல்லா சமையலுக்குமே ஊற்றுவேன். அது இல்லாமல் நீங்கள் மாறி மாறி சமைக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைக்கலாம், ரொம்ப நல்லது. ஒரே எண்ணெய் யூஸ் பண்ணாமல் மாறி மாறி எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு இந்த அளவுக்கு நல்லா டார்க்காக இதாகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க அந்த 12 பல்லு பூண்டு பல்லையும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்ருங்க. அதுக்கடுத்து என்னங்க, நம்ம எப்பயும் போடுற மாதிரி தான் வெங்காயம், தக்காளி, பழுத்த பச்சை மிளகா, மல்லி இலை, இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட போகிறோங்க. நல்லானா ரொம்பலாம் வதக்க போகிறதில்ல, கொஞ்சம் மீடியமாக வதக்குவோம். இப்போ தக்காளியவும் போட்டுருவோம். ரொம்ப வெங்காயம் வந்து உங்களுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் தக்காளி போடணுன்னு கிடையாதுங்க. தக்காளி வெங்காயமும் ரெண்டும் ஒன்று போல் வதங்கி வந்தால் கூட, ஒன்று போல் போட்டு வதக்கினிங்கன்னா கூட ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நல்லா தான் இருக்கும் சட்னி. நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாங்க. தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும். நமக்கு வாய்க்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக தேவை அப்படிங்கிறதுனால நல்லா உரப்பாக ஒரு கார சட்னி மாரி அரைச்சோம்னா சூப்பராக இருக்குமேன்ட்டு இன்றைக்கி நான் வந்து கார சட்னி வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் சட்னி அரைச்சா கூட இந்த கேழ்வரகு சோளம் போட்டு அரைச்சி வச்சுருக்க தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. அதில் சான்ஸே இருக்காது, நல்லா தான் இருக்கும். நமக்கு உரப்பாக காரசாரமாக வேணுங்கிறதுக்காண்டி இந்த கார சட்னி வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார சட்னி வந்து இந்த தோசைக்கு வந்து சூப்பராகவும் இருக்குங்க. அப்படியே உள்ளே பேய்க்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. தோசை சுட சுட நமக்கு வந்து உள்ளே பேய்க்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் லைட்டாக உப்பு போட்டு நம்ம வதக்கிட்டோமா, உப்பு போட்டு வதக்குனதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அந்த சூட்லேயே மல்லி இலை வந்து நல்லா வெந்துருங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். எல்லா சட்னியும் எப்படி கார சட்னி அரைப்பீங்களோ அதேமாரி ரொம்ப மையாக இல்லாமல் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரியும் அரைச்சிக்கலாம்.
பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே நீங்கள் வந்து ஒரே மாரி இட்லி அரிசி வாங்கி வெள்ளையாக நம்ம தோசை இட்லி சாப்பிட்றதோட இந்த மாரி நம்ம பாரம்பரிய அரிசியில் சாப்பிட்லாங்க. பூங்கார் அரிசியும் நல்லாயிருக்கும். அதேமாரி கருப்பு கவுனி அரிசியும் நல்லாயிருக்குங்க. எனக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அதுக்கப்புறம் நம்ம கருடன் சம்பா, அதுக்கப்புறம் இந்த கல்லுண்ட சம்பா. இந்த கல்லுண்ட சம்பா நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் கஞ்சி மாதிரி எடுத்துக்குவோங்க. அதுக்கப்புறம் இட்லி தோசைக்கு போடையில் இந்த கல்லுண்ட சம்பா தான் போடுவோம். இப்போ அதே வடச்சட்டியாக அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியவும் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கிளறி கிளறி விட்டுறலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆகிட்டுங்க. இந்த சட்னிக்கு அந்த தோசை செம்மையாக இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நமக்கு வந்து இப்போ சட்னி ரெடி ஆகிட்டுங்க. இப்போ நம்ம தோசை எப்படி ஊற்றணும்னு பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து தோசை வந்து மொந்த தோசையாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை நமக்கு கடையில் வேணுங்கிற மாதிரி பேப்பர் மாதிரி வேணும் அப்படின்ட்டு நைஸாகவும் இந்த மாதிரியும் ஊற்றிக்கலாங்க. சூப்பராக வரும். நீங்கள் எப்படி தோசை சுட்டாலும் இந்த மாவில் வந்து சூப்பராக சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக வருங்க, நீட்டாக. பாருங்கள், நான் எவ்வளோ பெருசாக ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம், நீங்கள் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி சும்மா கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நெய் மேலே ஊற்றுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து எப்படின்னா இந்த மாதிரியும் தோசை சுட்டுக்குவோம். இல்லைனா மொந்தமாக ஒரு 1.5 கரண்டி மாவை ஊற்றி தோசை கல்லில் அப்படியே சூடாக இருக்கையில் ஊற்றிட்டு அதை லைட்டாக அப்படியே தடவி விட்டுட்டு அது மேலே ஒரு இட்லி சட்டி மூடியை வச்சு மூடி வச்சுருவாங்க. மூடி வச்சுட்டு அப்படி எடுத்தோம்னா வச்சுக்கோங்க, வேக விட்டுட்டு அப்படியே மொந்தமாக இருக்குல்ல, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. பூ மாதிரி இருக்கும் அந்த தோசை. அந்த தோசைக்கும் இந்த நம்ம கார சட்னி வச்சுருக்கோம்ல, அதுக்கு அப்படியே அந்த பூ மாதிரி இருக்க தோசையை பிச்சு பிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்படி சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். பிள்ளைகளுக்கு பூரா இப்படி தான் பிடிக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி சுட்டுட்ருக்கேன். எனக்கு சுடையில் வந்து அந்த மூடி வச்சு மூடி நல்லா மொந்தமாக தான் சுடுவேன். அடுத்த பக்கம் திருப்பி போட மாட்டேன் அந்த தோசையை. அது வந்து அது ஒரு டேஸ்ட்டாக ஊத்தாப்பம் மாதிரி சூப்பராக இருக்கும் மொந்து மொந்துன்னு. அந்த காலத்தில் நம்மளாம் மொந்து மொந்துன்னு தானேங்க சாப்பிட்டோம். இப்போ தானே இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சாப்பிடுது நைஸாக பேப்பர் மாதிரி. நமக்கெல்லாம் ஒரு தோசை 2 தோசை சுட்டு கொடுத்தாலே அப்படியே வயிறு ஃபுல்லாக ஆயிருங்க. அந்த மாதிரி தான் சுட்டு கொடுப்பாங்க நம்ம அப்பா அம்மா. இப்போ உள்ள பிள்ளைங்க இந்த மாதிரி தோசையை தான் ஒரு 10 தோசைனாலும் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க பார்த்துக்கோங்க. இது எப்படி வயிற்றுக்குள்ளே போக போக பசி அடங்கவே செய்யாது. தோசையோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் மாவு வந்து கம்மியாக தானே ஊற்றி சுடுறோம், அதனால் கம்மியாக தான் இருக்கும். நமக்கு வந்து நம்ம அப்பா அம்மா சுட்டு கொடுத்த தோசையில் வந்து ஒரு 4-5 கரண்டின்ட்டேன், சாரி, ஒரு 2லேருந்து 3 கரண்டியாவது ஊற்றி அதை மொந்தமாக ஊற்றி அப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்பு அவ்வளோதாங்க. அது ஒரு தோசை சாப்பிட்டாலே ஒரு தோசையிலேருந்து 2 தோசை தான் சாப்பிட முடியும், அவ்வளோதான் சாப்பிட முடியும். வயிறு நிறைஞ்சிரும், சூப்பராகவும் இருக்கும்.
இப்போ பாருங்கள், தோசை வந்து எவ்வளோ சூப்பராக கண்ணாடி மாதிரி வந்துட்டுங்க. அவ்வளோ அழகாக வரும். உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் தோசைக்கல்லில் வருங்க அந்த மாவு. நீங்கள் நான் சொன்ன மாதிரி மட்டும் நீங்கள் மாவு அரைச்சி செஞ்சு பாருங்கள். அந்த மாவு அரைக்கையிலே உங்களுக்கு அப்படியே பொது பொதுன்னு பஞ்சு மாதிரி இருக்கும் மாவே. அந்த கல்லுண்ட அரிசி, கல்லுண்ட சம்பா சொன்னேன்ல, அந்த அரிசியோட மேஜிக்காக என்னன்னு தெரிலங்க. எல்லாம் நான் வந்து இட்லி தோசை போடையில் கூட இட்லியெல்லாம் அவ்வளோ ஒரு பூ மாதிரி இருக்கும், தோசையும் அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த அரிசியை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உடம்புக்கும் ஹெல்த்து, ஏங்க விடணும். ரேட்டு கூட தான். நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், ரேட்டு நிறையா கொடுத்து சாப்பிட்றது இல்லையா? 1000 2000 கொடுத்து சாப்பிட்றது இல்லையா? அதுமாரி இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள்லாம் ரேட்டு அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுல தப்பே இல்லைங்க. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதுன்னா நம்ம காசு பணத்தை பார்க்காம நமக்காக இதை வந்து செலவு பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அழகாக ஒரு தோசை வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் இந்த மாவு போட்டோம்னா தோசை தான் செய்வேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.